கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் முப்பது நிமிடத்தில் தயாரித்த முன்னூறு விதமான தேநீர் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை உள்ளது குன்னூர் தேயிலை வாரியம் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து டி கிராப்டிங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்ச்சியை கல்லூரி வளாகத்தில் நடத்தியது இதில் எட்டு கல்லூரிகளைச் சேர்ந்த உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆறு அணிகளாக இணைந்து முப்பது நிமிடங்களில் முன்னூறு விதமான தேநீர்களை தயாரித்தனர் ஸ்பைஸ் தேநீர் மூலிகை தேநீர் மஞ்சள் தேநீர் நெல்லி தேநீர் துளசி தேநீர் புதினா தேநீர் மசாலா தேநீர் தேன் தேநீர் உள்ளிட்ட விதவிதமான சுவைகளில் மாணவர்கள் தேநீர் தயாரித்தனர் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்களின் இந்த முயற்சியை பரிசோதனை செய்த கலாம் உலக சாதனை அமைப்பு தங்களது உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்து சாதனைக்கான அங்கீகாரத்தை வழங்கியது இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் உருவாக்கிய தேநீர் கல்லூரி வளாகத்தில் கண்காட்சியாக வைக்கப்பட்டது அதனை கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்கள் என ஏராளமானோர் பார்வையிட்டனர் மேலும் சாதனை விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட எஸ் அாரண் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சுந்தர் மாணவ மாணவியர்களை வெகுவாக பாராட்டினார் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் சிவகுமார் குன்னூர் தேயிலை பாரியத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எம் முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் தொடர்ச்சியாக குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய குன்னூர் தேயிலை வாரியத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எம் முத்துக்குமார் கூறியதாவது தேநீர் ஒரு ஆரோக்கிய பானம் தேநீரில் உள்ள கலவைகள் சிறந்த மருத்துவ குணம் கொண்டவை கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவில் உயிரிழப்புகள் குறைவாக இருந்ததற்கான ஆராய்ச்சியில் மஞ்சளும் தேநீரும் இந்தியர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்தது தெரியவந்தது இதுகுறித்து பல ஆய்வு கட்டுரைகள் வெளிவந்து உள்ளன மதுரை திருச்சி நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் தேயிலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது இதன் தொடர்ச்சியாக கோவையில் தேநீர் திருவிழா நடத்த தேயிலை வாரியம் திட்டமிட்டது தேயிலை அதிக இடங்களில் உற்பத்தியாகின்றது பொதுமக்கள் கலப்படமில்லாத தேயிலை துளை வாங்கி பயன்படுத்த வேண்டும் இதனால் தேயிலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் வாழ்வாதாரம் உயரும் என்று கூறினார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திய தேயிலை வாரிய துணைத் தலைவர் பி ராஜேஷ் சந்தர் உறுப்பினர் கே கே மனோஜ்குமார் விடுதி மேலாண்மை துறை தலைவர் ஆர் ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது டீ போர்ட் ஆஃப் இந்தியா வந்து சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று நடத்துகிறோம் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒரு சாதாரண அவேர்னஸ் ப்ரோக்ராமாக எடுக்கக்கூடாதுங்கிறக்காக ஒரு வேர்ல்டு ரெக்கார்டை வந்து இன்றைக்கி ஒரு அட்டம் பண்ணியிருக்கோம் ஏபிஜே அப்துல் கலாம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இன்றைக்கி த்ரீ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் ஆஃப் டீங்கிறது வந்து இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்கோம் ஸோ இனி மேலும் மேலும் இந்த டீ போர்டு இன் அசோசியேஷன் வித் டீ போர்ட் நம்ம இந்த அவேர்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறக்கு மேலும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் ராம்கிருஷ்ணா காலேஜ் சார்பாகவும் கேட்ரிங் காலேஜ் சார்பாகவும் பண்ணணும்ன்ருக்கோம் என்னென்னா டீயோட அவேர்னஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும் அதை இன்னும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இந்த ப்ரோக்ராமோட நோக்கம் ஸோ அவ்வளோ தேங்க்யூ தேங்க்யூ